ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அவங்கக்கிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னால், இது மாதிரி நீங்கள் இந்த விஷயத்துலலாம் எதுவும் தலையிடாதீங்க. ஏன்னா வந்து இப்போ நம்ம நல்லா ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் போக போக தான் அதோட விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அதுக்கு வந்து அவங்க சொன்ன விஷயங்கள் என்னென்னா, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாம்மா, நான் இல்லைங்கள, இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் வந்து எனக்கு வந்து அது சரியாக படுற விஷயங்கள் அவங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து இது பண்ண மாட்டேங்குது. அதனால் எதாக இருந்தாலும் நான் வந்து கொஞ்சம் இது பண்ணி தான் முடிவு எடுத்துருக்க மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி நீங்கள் எது பண்ணாலும் பண்ணிக்கோங்க, அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, அதெல்லாம் வந்து நான் வந்து சொல்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது தான். இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு என்ன சரியான ஒரு விஷயங்கள் தெரியுதோ அதை வந்து நம்ம வந்து எதாக இருந்தாலும் சொல்லிக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, சரி சரி நீங்கள் அதெல்லாம் யோசிச்சுட்டு எதுவும் இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்மளால் வந்து பார்த்து செஞ்சோனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் ஓகே தான், நான் இல்லைங்கலை, இருந்தாலும் அந்த நேரத்துக்கு அது கரெக்டாக இருக்குது இல்லைங்கிறத தாண்டி நம்ம வந்து இப்போ இருக்கிற விஷயத்த தானே யோசித்து பேசிகிட்டு இருக்கோம். எதுவுமே வந்து நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம வந்து ஆராய்ஞ்சு பேசணுன்னா நம்மளுக்கு எந்த ஒரு கவலையுமே இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நாங்கள் இப்போதைக்கு பேசக்கூடிய இதெல்லாம் இல்லை, முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து சரியான ஒரு விதத்தில் வந்து நம்மளுக்கு நடக்கிற விஷயத்த வந்து நம்ம முன்கூட்டியே வந்து இது பண்ணிக்கிட்டால் தானே நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நடக்கக்கூடியதை வந்து நம் இந்த விஷயத்த வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை, நான் அம்மா கிட்ட வந்து எல்லாத்தையுமே நான் சொல்லிக்கிறேன், சொல்லிக்கிட்டு எதாக இருந்தாலும் நான் வந்து முடிவு எடுத்துக்கிறேன், அதையும் தாண்டி இதையும் தாண்டி எதையும் நம்ம பேசிக்கிட்டு போக வேணாம், பார்த்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் நீங்கள் வந்து சொல்கிற விஷயங்கள் தான், இருந்தாலும் முழு முயற்சியாக வந்து ஒரு விஷயத்த நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி இருக்கட்டும் இந்த விஷயத்துக்கு இது வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எதையும் வந்து ஓவர் கம் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை, அதுக்கு இதுக்குன்ட்டு நம்ம வந்து சொல்லக்கூடிய அவசியமும் கிடையாது, எதாக இருந்தாலும் பாசிட்டிவான ஒரு இதில் நம்ம எடுத்துகிட்டு போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னோடனே, சரி நீங்கள் அதையெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க வேணாம்மா, எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அந்தந்த நேரத்தில் அது அது நடக்கக்கூடிய விஷயத்த வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்காக வந்து நீங்கள் வந்து எதையும் நினச்சிக்கிட்டு மனசை போட்டு நீங்கள் குழப்பிக்கிட்டு இருக்க வேண்டாம், இந்த நேரத்துக்கு இது அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம முழு முயற்சியாக வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இது பண்ண வேண்டியதில்லை அப்படின்னோடனே, சரி சரி இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு நீங்கள் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அந்த மாதிரி ஒரு இதாக பேசினாங்க. நான் அதுக்கப்புறம் எதுவும் இது பண்ணல. சரி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எந்த இதாக இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம், முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ஆனால் அதுக்கும் இதுக்கும் சேர்த்து நம்ம இது அதையும் சேர்த்து நம்மளால் வந்து செஞ்சு இது பண்ணிக்க முடியலை. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வந்து நான் அம்மா கிட்ட சொன்னேன். உங்களுக்கு இது கரெக்டாக படுதுமா, ஆனால் வந்து அவங்களுக்கு இது இதாக இருக்கும், நீங்கள் எதுவுமே இந்த விஷயத்தில் ஒன்றும் பேசாமல் இருக்கிறதாம்மா நல்லது அப்படின்னோடனே, சரி சரி நான் எதுவும் பேசலம்மா, பேசுகிறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, பேசுகிறதுனால நீ எடுத்துக்கிற விதங்கிறது உன் வீட்டுக்காருக்கு வந்து நாங்கள் பேசுகிற விஷயங்கள் பிடிக்கல அப்படிங்கிறப்போ நாங்கள் அதை ஒதுங்கிக்கிறது தான் நல்லது, எங்களுக்கு அது வந்து சரியாக வரலை அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து ஒதுங்கிக்கிறது தான் நல்லதாக இருக்குது, அதையும் இதையும் நாங்கள் எதுவுமே ஒன்றையும் வந்து நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்லை போல இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நானும் சொல்கிறேன் உன்கிட்ட, எதையும் வந்து நீ ஏன் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காதம்மா, பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும் அப்படின்ட்டு.